திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயே.
செடியேன் தீவினையில் தடுமாற கண்டாலும் அடியான் ஆவவேனா தொழிதல் தகவாமே. செடியேன் தீவினையில் தடுமாற கண்டாலும் அடியான் ஆவவேனா தொழிதல் தகவாமே. முடிமேல் மாமதியும் அறவும் உடன்றுகிலும் முடிமேல் மாமதியும் அறவும் உடன்றுகிலும் வடிவே தாமுடையார் மகிழும் கழிப்பாலையதே. வடிவே தாமுடையார் மகிழும் கழிப்பாலையதே. எங்கே நுங்கிருந்துன் அடியே நுனை நினைந்தால் அங்கே வந்தென்னோடும் உடனாகி நின்றருளி. எங்கேனும் இருந்துன் அடியே நுனை நினைந்தால் அங்கே வந்தென்னோடும் உடனாகி நின்றருளி. இங்கே எல் வினையை அறுத்தேட்டெனையாளும் இங்கே எல் வினையை அறுத்தேட்டெனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. ஒரு தாய் நின் அருளில் அடியேன் பிழைத்தனைகள் பொறுத்தாய் எத்தனையும் நாயேனை பொருட்படுத்து. பொறுத்தாய் நின் அருளில் அடியேன் பிழைத்தனைகள் பொறுத்தாய் எத்தனையும் நாயேனை பொருட்படுத்து. செருத்தாய் வேலை விட மறியாமல் உண்டு கண்டும் செருத்தாய் வேலை விட மறியாமல் உண்டு கண்டம் கருத்தாய் தன் கழனி கழிப்பாலை மேயானே. கருத்தாய் தன் கழனி கழிப்பாலை மேயானே.
சுரும்பார் விண்டமலர் அவை தூவி தூங்கு கண்ணீர் அரும்பா நிற்குமன தடியருடும் அன்பு செய்வன். சுரும்பார் விண்டமலர் அவை தூவி தூங்கு கண்ணீர் அரும்பா நிற்குமன தடியருடும் அன்பு செய்வன். விரும்பேன் உன்னை அல்லால் ஒரு தெய்வம் என் மனத்தார். விரும்பேன் உன்னை அல்லால் ஒரு தெய்வம் என் மனத்தார். கரும்பாரும் கழனி கழிப்பாலை மேயானே. கரும்பாரும் கழனி கழிப்பாலை மேயானே. ஒழிப்பாய் என் வினையை உகப்பாய் முனிந்தருளி தெளிப்பாய் மோதுவிப்பாய் விலையாய் வனமுடையாய். ஒழிப்பாய் என் வினையை உகப்பாய் முனிந்தருளி தெளிப்பாய் மோதுவிப்பாய் விலையா வனமுடையாய். கழிப்பால் கண்ட கண்ட சுழியேண்டு மாமருகிர். கழிப்பால் கண்ட கண்ட சுழியேண்டு மாமருகிர். கழிப்பாலை மருவும் கனலேந்து கையானே. கழிப்பாலை மருவும் கனலேந்து கையானே. ஆர்த்தாய் ஆடரவை அரையார் புலி அதல் மேற் போர்த்தாய் ஆனையின் தோல் உரிவை புலால் நார. ஆர்த்தாய் ஆடரவை அரையார் புலி அதல் மேற் போர்த்தாய் ஆனையின் தோல் உரிவை புலால் நார. காத்தாய் தொண்டு செய்வார் வினைகள் அவை போக. காத்தாய் தொண்டு செய்வார் வினைகள் அவை போக. பார்த்தானு கீடமாம் படியில் கழிப்பாலையதே. பார்த்தானு கீடமாம் படியில் கழிப்பாலையதே. பருத்தால் வன் பகட்டை படமாக முன் பற்றியதில் உரித்தாய் ஆனையின் தோள் உலகந்தொடும் உத்தமனே. பருத்தால் வன் பகட்டை படமாக முன் பற்றியதில் உரித்தாய் ஆனையின் தோள் உலகந்தொடும் உத்தமனே. எரித்தாய் முப்புறமும் இமையோர்கள் இடர்க்கடியும். எரித்தாய் முப்புறமும் இமையோர்கள் இடர்க்கடியும் கருத்தார் தன்கழனி கழிப்பாலை மேயானே. கருத்தா தன்கழனி கழிப்பாலை மேயானே. படைத்தாய் ஞாலமெல்லாம் படர்புன் சடையெம்பரமா உடைத்தாய் வேள்விதனை உமையாளை ஒரு கூருடையாய். படைத்தாய் ஞாலமெல்லாம் படர்புன் சடையெம்பரமா உடைத்தாய் வேள்விதனை உமையாளை ஓர் கூருடையாய். அடர்த்தாய் வல்லரக்கன் தலைவத்தொடு தோள் நெறிய அடர்த்தாய் வல்லரக்கன் தலைவத்தொடு தோள் நெறிய கடற்சாரங்கழனி கழிப்பாலை மேயானே. கடற்சாரங்கழனி கழிப்பாலை மேயானே. பொய்யானாவதனார் புகழ்வார்கள் மனத்தினுள்ளே மெய்யே நின்றேறியும் விளக்கே ஒத்த தேவர் வீரான். பொய்யானாவதனார் புகழ்வார்கள் மனத்தினுள்ளே மெய்யே நின்றெறியும் விளக்கே ஒத்த தேவர் வீராம். செய்யானுங்கரிய நிறத்தானும் தெரிவறியான் செய்யானுங்கரிய நிறத்தானும் தெரிவறியான் மையார் கண்ணியோடு மகிழ்வான் கழிப்பாலையதே. மையார் கண்ணியோடு மகிழ்வான் கழிப்பாலையதே. பழிசேரில் புகழான் பரமன் பரமேட்டி கழியார் செல்வமல்கும் கழிப்பாலை மேயானை. பழிச்சேரில் புகழான் பரமன் பரமேட்டி கழியார் செல்வமல்கும் கழிப்பாலை மேயானை. தொழுவானாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் தொழுவானாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் வழுவா மாலை வல்லார் வானோர் உலகாள்பவரே. வழுவா மாலை வல்லார் வானோர் உலகாள்பவரே. வழுவா மாலை வல்லார் வானோர் உலகாள்பவரே.
கனலேந்து கையானே கழிப்பாலை மேயானே கனலேந்து கையானே கழிப்பாலை மேயானே கனலேந்து கையானே கழிப்பாலை மேயானே கனலேந்து கையானே கழிப்பாலை மேயானே.